அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Habees Kitchen பொரி வச்சு ரொம்ப டேஸ்டான Halwa ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் இந்த கப்புக்கு மூணு கப் பொரி எடுத்துக்கிறேன். ரெண்டு மூணு கப் பொரி எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சிடலாம். பொரியை ரெண்டு தடவை கழுவியாச்சு. நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். கழுவிட்டு ஊற வச்சதுனால பொரியில் உள்ள உப்பு சுவையெல்லாம் போயிடும். அதனால தான் கழுவிட்டு ஊற வைக்கிறது. தூசி எதுவும் இருந்தாலும் அது போயிடும். இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். நெய் சூடேறட்டும். நெய் சூடேறிடுச்சு. நம்ம எடுத்த முந்திரியை போட்டு வறுத்துடலாம். முந்திரி வறுபட்டுருச்சு. இதை எடுத்துடுறேன். அதே பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். பொரி எடுத்த பவுலுக்கு ஒரு கப் வெல்லத்தை ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்றேன். இதே கப்பில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதே பவுலுக்கு ஒரு பவுல் தண்ணி சேர்த்துட்றேன். தண்ணி நல்லா கொதித்து வெல்லம் கரையட்டும். கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துக்கிடலாம். பாகுபதம்லாம் இதுக்கு தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த கேப்பில் பொரியை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஊறின பொரியை நல்லா தண்ணி வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். வெள்ளைப்பாகை வடிகட்டிடலாம். வெள்ளைப்பாகை வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ அதே பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். வடிகட்டின வெள்ளைப்பாகை அதில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த பொரி விழுதை இதில் சேர்த்துட்றேன். சேர்த்தாச்சு. சேர்த்து கைவிடாமல் கிளறிட்டுருப்போம். கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துட்டு இருந்தாலே இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்றேன். ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இந்த ஹல்வாக்கு நெய் கம்மியாக தான் தேவைப்படும். மூணு ஸ்பூனே போதுமானது. நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கிறங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன், மூணு ஸ்பூன், மொத்தமே இந்த ஹல்வாக்கு மூணு ஸ்பூன் தான் நெய் தேவைப்படும், அதிகமாக தேவைப்படாது. நல்லா கிளறிடுறேன். நம்ம ஊற்றின நெய்லாம் இப்போ பிரிஞ்சு வந்துடும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில். Halwa நல்லா திரண்டு வந்ததும் நட்ஸு தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹல்வாவை பொரியில் பண்ணதுன்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். அப்படி இல்லைன்னா சாப்பிட்டு பார்க்குறவங்களுக்கு யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொரி இருந்துச்சுன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊற்றின நெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. சட்டியில் ஒட்டாமல் Halwa நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ வறுத்து வச்ச நட்ஸை சேர்த்துடுறேன். நட்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம Halwa ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி பண்ண பொரி ஹல்வாவை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்சிரும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருக்காங்க அல்லது பசங்க ஏதாவது ஸ்வீட் கேட்காங்க அப்படின்னா பொரி இருந்தால் போதும், டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் இந்த Halwa ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.